எதுவோ தப்பு நடக்கப் போகுது, ஒரு மாசத்துக்கு முன்னரே கணித்த ilayaraja. இசைஞானியின் ஒரே செல்ல மகளான bhavatharaniயின் இறப்பு பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தடுத்த பேரிழப்புகளால் கோலிவுட்டே ஆட்டம் கண்டு இருக்கும் நிலையில் குடும்பத்தில் எதுவோ சரியில்லை என்பதை ஒரு மாதத்துக்கு முன்னரே ilayaraja கணித்து இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்டிமெண்டாக எதுவோ தப்பாக படுவதை ilayaraja உணர்ந்தாராம். பண்ணைப்புரத்தில் இருக்கும் தன் மனைவி கல்லறைக்கு சென்று இந்த வருடம் தரும் திதியை தர முடியாமல் போய்விட்டதாம். அதுவே இவருக்கு பயத்தினை இன்னும் அதிகப்படுத்தி இருக்கிறது. கார்த்திகை திருநாளில் ilayarajaவின் வீடு எப்போதுமே விளக்குகளால் ஜொலிக்கும். ஆனால் இந்த முறை லைட் போடக்கூட ஆள் இல்லாத நிலை இருந்ததாம். இந்த பயத்தினை உண்மையாக்கும் விதமாக அடுத்த சில தினங்களில் bhavatharaniக்கு கல்லீரலில் புற்றுநோய் என்ற தகவல் வெளியாகிறது. இதை கேட்ட ilayaraja உடைந்து போய்விட்டாராம். bhavatharaniயின் உடல்நிலை கீமோதெரபிகளுக்கு செட்டாகாது என்பதால் இனி என்ன செய்யலாம் என்று யோசனை எடுக்கவே இலங்கை ஆயுர்வேதா மருத்துவமனை சென்று இருக்கின்றனர். அங்கு ilayarajaவும் ஒரு இசை கச்சேரிக்கு செல்ல வேண்டியிருந்ததால் மகளுடன் கிளம்பி இருக்கிறாராம். அட்மிட் செய்யப்பட்ட நான்கு நாளிலேயே அப்பாவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை மகளுக்கு வந்துவிட்டது. உடனே ஒரு கேபை பிடித்து கொண்டு வர ilayaraja பதறிவிட்டாராம். அந்த காரிலேயே அவரை அனுப்பி வைத்து இருக்கிறார் ilayaraja. வெளியில் சென்று வந்த மாசு அவரை படுத்தி முன்தினம் ஏற்பட்ட மூச்சு திணறல் மொத்தமாகவே bhavatharani வாழ்க்கையை முடித்துவிட்டது.